ஆனா பப்பனா பட ஏன் பப்பனா பட ஏன் பட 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 தமிழ்நாட்டுல
நாட்டுக்கு உத்தரவு செய்யும் நாளைக்கு மாநிலம் தானுங்க.
ஆனா ஆட்டமாடும் பாட்டு பாடு அழகான மேடைகள் வந்தாருங்க.
ஆட்டமடி பாடி அழகலங்கள் ஏறி வந்தேனுங்க.
ஆனா ஆட்டமாடு பாட்டு பாடு அழகான மேடைகள் வந்தாருங்க.
ஆட்டமடி பாடி பாடி அழகலங்கள் ஏறி வந்தேனுங்க.
ஐயா போக்கார போக்கார
வந்தேனுங்க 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 வந்தேனுங்க.
ஐயா நான் ஆட்டமா சுத்தி பார்க்க, நான் ஆட்டமா சுத்தி பார்க்க.
வந்தேனுக்கு நான் வந்தேனுங்க.
ஊட்டி வளர்த்தவங்க சின்னமுத்தம்மா ஊரு மேல வந்தாரு.
முட்டை வளர்த்தாடி சின்னத்தம்மா ஒரு நாள் வந்து அடிக்கடிய முத்தம்மா.
அட சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓர ஓட்டமா,
என்ன முத்தம்மா கொஞ்சம் ஓரம் ஊத்தம்மா.
சின்ன முத்தம்மா ஓர ஓட்டமா,
என்ன முத்தம்மா ஓரம் ஊத்தம்மா.
சின்ன முத்தம்மா ஓர
என்ன முத்தம்மா ஓர ஓர ஊத்தம்மா.
மாறாவது இறக்கம் காலகட்ட கலக்கம்,
ஆறாவது இருக்கும் காலர் பொறுத்த வரைக்கும்,
மாறாவது இறக்கம் காலகட்ட கலக்கம்,
ஆறாவது இருக்கும் காலர் பொறுத்த வரைக்கும்.
பாதுகாப்பு
ஆறு முத்தம்மா வரக்கூடிய முத்தம்மா. எனக்கு என்ன ஓட்டை அடிக்கடிக்க மாட்டேன்.
அட எனக்கு
எனக்கு என்ன ஓட்டை அடிக்கடிக்க மாட்டேன்.
அட உணவுல மேட்ட போன மேல பையன்.
ஆறு முத்தம்மா வரக்கூடிய முத்தம்மா.
போயிட்டு வர வரைக்கும் தாங்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அமைதி சைலன். முன்னுடுவாங்க போல இருக்குமா. அமைதி, நீங்க அமைதியா இருந்தாதான் நாடகம் சிறப்பா இருக்கும். அளவு கடந்த கூட்டம், அழகான மக்கள், அமைதியான மக்கள். தயவு செய்து அமைதியா இருங்க, நாடகம் சிறப்பா இருக்கும். தயவு செய்து யாரும் பேசாத. அமைதி சைலன். நானுமே வடிவமாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வராய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அவன் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் 64ஐயும் நமது நாவிலே அமைய செய்த கலைவாணி பொற்பாத கமலங்கள். மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கலைவன திரண்டு வந்துள்ள நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம். அமைதி சைலன்ஸ். சைக்கிள் பார் அடிப்பேன்.
இது அங்க இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஏன் சைக்கிள் பார் அடிப்பேன்? கிட்ட வருவார் சைக்கிள் பார். காசு கொடுப்பா நெல்லிக்கார மண்ணு அழைப்பான் ராமாக்காரு. காசு கொடுப்பா நெல்லிக்கார மண்ணு அழைப்பான் ராமாக்காரு. ஓடி போறான் பெட்டிக்காரு, ஆனா ஓடி போறான் பெட்டிக்காரு.
திருவாரூரை கேர உழைச்சா, விவசாயத்துல ஏற உழைச்சா, ராஜா திருவாரூரை கேர உழைச்சா, விவசாயத்துல ஏற உழைச்சா, ஆணுக்கு பக்கம் ஆணை உழைச்சா, ஆண்டவன் பக்கம் மழை உழைச்சா. ஆனால் அமதி அமதி செய்த அன்பான நாடக கலா ரசிக பெருமக்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாத குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, இன்னும் இளங்கலைக்காக அடைந்து கொண்டிருப்பவர்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிப்பதற்காக வருகை தந்திருக்கும் கோடான கோடி நாடக கலா ரசிகர்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். அமதி செயல அழகான நமது கிராமம், கலை வளர்ந்த நமது கிராமம், எங்களைப் போல சிறப்புமிக்க நாடக நடிகர்களை உருவாக்கிய நமது கிராமம், என் நாட்டுக்கு பொன்னாடாக விளங்கக்கூடிய நமது எம் குச்சிப்பாளையம் கிராமம். அழகான நமது கிராமத்திலே விண்ணையும் வாங்கலாம், இந்த மண்ணையும் வாங்கலாம், விலை கொடுத்து வாங்க முடியாதது அன்பு உள்ளம் கொண்ட உங்கள் இதயங்கள் மட்டுமே. நம் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காகவும் நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காகவும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது கிராம இளைஞர்கள், நமது கிராம பொதுமக்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் நமது வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கம்.
யாரு பாருங்க.
அமதி சைல ஆட்டம் பார்க்க வந்த வாங்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்த வாங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்த வாங்க, ஐயா அமைதியா உட்காருங்க.
ஆட்டப்பட்ட கலைதேவி ஆட்டப்பட்ட வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைஞர் ஆட்டம் பார்க்க வந்தவங்க, ஐயா அமைதியா உட்காருங்க. ஏன் சட்டக்காரன் கண்ணு வருவாய்க்கு உனக்கு சட்டக்காரன் காசு கொடுப்பான் நெல்லிக்கார மண்ணி அழைப்பான் ராமாக்கார. காசு கொடுப்பான் நெல்லிக்கார மண்ணி அழைப்பான் ராமாக்காரு. ஓடி போறான் பெட்டிக்காரு, ஆனா ஓடி போறான் பெட்டிக்காரு. திருவாரூரை தேர உழைச்சா விவசாயத்துல ஏற உழைச்சா, திருவாரூரை தேர உழைச்சா விவசாயத்துல ஏற உழைச்சா, ஆனந்த பட்டம் ஆணை உழைச்சா, ஆண்டவ பக்கம் மழை உழைச்சா. அமைதி அமைதி செய்த அன்பான நாடக கலா ரசிக பெருமக்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாத குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, இன்னும் இளங்கலைக்காக அடைந்து கொண்டிருப்பவர்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிப்பதற்காக வருகை தந்திருக்கும் கோடான கோடி நாடக கலா ரசிகர்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். அமைதி செயல அழகான நமது கிராமம், கலை வளர்ந்த நமது கிராமம், எங்களைப் போல சிறப்புமிக்க நாடக நடிகர்களை உருவாக்கிய நமது கிராமம், என் நாட்டுக்கும் பொன்னாக விளங்கக்கூடிய நமது எம் குச்சிப்பாளையம் கிராமம். அழகான நமது கிராமத்திலே விண்ணையும் வாங்கலாம், இந்த மண்ணையும் வாங்கலாம், விலை கொடுத்து வாங்க முடியாதது அன்பு உள்ளம் கொண்ட உங்கள் இதயங்கள் மட்டுமே. நம் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காகவும் நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காகவும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது கிராம இளைஞர்கள், நமது கிராம பொதுமக்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் நமது வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கம். அமதி சைலன்ஸ் ஆட்டம் பார்க்க வந்த வாங்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க, ஐயா அமைதியா உட்காருங்க.
ஆட்டப்பட்ட வந்தவங்க கலைதேவி ஆட்டப்பட்ட வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க, ஐயா அமைதியா உட்காருங்க.
ஆட்டப்பட்ட வந்தவங்க கலைதேவி ஆட்டப்பட்ட வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு, இந்த கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு ஐயா கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு எங்களுக்கு கூட்டத்தான் போடாதீங்க.
அதனால ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்டப்பட்ட வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஆட்சி போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்தில் இந்த அழகான கோவில் முன்னே நீங்க ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
இந்த அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஆட்சி போட்டு
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி அட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நீங்க ஆட்சி போட்டு துப்பறீங்கன்னா, நீங்க ஆட்சி போட்டு துப்பறீங்கன்னா உங்களுக்கு வாங்கி
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி அட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த மாபெரும் திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலை தந்தர் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமலை பேட்டை அடுத்த வட சிறுவனூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் நடராஜன் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள்.
இவர்களுடன் சிறப்புமிக்க நாடக நடிகர்களை கொண்டு இந்த அழகான மேடையில் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு கடல் கண்டா சூரன் வதையென்னும் சப்த கன்னியம்மன் பிறப்பு. கடல் கண்டா சூரன் வதையென்னும் சப்த கன்னியம்மன் பிறப்பு. ஏழு கன்னியம்மன் உற்பணம், ஏழு கன்னியம்மன் சரித்திரம். நாம் தெய்வமாக வணங்கக்கூடிய ஏழு கன்னியம்மன்கள் எப்படி உருவானார்கள் என்ற ஒரு புராண வரலாறு இந்த மாபெரும் மேடையில் நடத்த வந்திருக்கிறோம். தயவு செய்து நீங்க அமைதியா இருந்தாதான் நாங்க என்ன நடத்துறோம்னு உங்களுக்கு தெரியும். அமைதி காத்து நாடகத்தை சிறப்பித்து தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தந்தனத்தை
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட
தந்தனத்தை பாட்டுக்காரரு, நாங்க வந்த வாசி ஆட்டக்காரரு.
ஆட்டமாட ஆட வந்த மேடையில என்ன மட்டும் அழகிட்டு ஓடி வந்த கூட்டத்தோடி ஆட்டப்பாரி ஆடு வந்த வண்டி ஆட்டக்கார ஓடி வந்த மேடையில ஆட்டமாட
துன்பவரும் மேடையில சரிங்க, வள்ளுவர சரிங்க,
குத்தோரு மேடையில்
துன்பவரும் மேடையில சரிங்க, வள்ளுவர சந்தனத்தை பாட்டுக்காரர், நாங்க வந்த வாசி ஆட்டக்காரு, ஐயா ஓடி வந்த மேடை.
கோலமிகாட்டம் கோலவிடி தாயே.